ப்ரோ கபடி சீசன் 11இல் ஃபைனலி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் யூபியோத்த டீமுக்கு அகேன்ஸ்டாக வின் பண்ணி ஒரு கம்பேக்கை கொடுத்துட்டாங்க. இத்தனைக்கும் இந்த மேட்ச்சில் நம்ம நரேந்தர் கண்டோலா செகண்ட் ஹாஃபில் கிடையாது. சச்சின் தன்வர் அதுக்கப்புறம் வந்தார். வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, அவர் எதுவுமே பண்ணலை. நரேந்தர் அண்ட் சச்சின் இல்லாமலே அந்த மேட்ச்சில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் மாசான முத்து அண்ட் மோயின் சஃபாகியை வச்சு அந்த மேட்சை வின் பண்ணியிருப்போம். டிஃபென்ஸுமே அந்த மேட்ச்சில் சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் பழைய ஃபார்முக்கு வர மாதிரி தெரியுது. போன மேட்ச்சில் உண்மையாகவே செகண்ட் ஹாஃப்லலாம் சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பாங்க டிஃபென்ஸ் அண்ட் அஃபென்ஸ் ரெண்டுமே. நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லாவே இருந்திருக்கு. நிதேஷ்குமார் சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் அமீர் ஹுசைன் பஸ்தாமி அவருமே நல்லாவே ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் சாஹில் குலியாவுமே இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸை எடுத்து பார்த்தோன்னா அவர் விளையாண்ட மேட்சுக்கு அவர் நல்லாவே ப்ளே பண்ணியிருக்காருங்க. நிதேஷ்குமார் அளவுக்கு அக்ரெசிவாக ரொம்ப அதிகமான பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுனாலுமே அந்த இடத்துல அவர் எடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருந்திருக்கு மற்ற டீமை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ இப்படி டிஃபென்ஸில் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் கவர் பொசிஷனுமே இந்த சீசனில் ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. அபிஷேக், அனுஜ் கவுடா அண்ட் ரோனக்கு, ஆஷிஷ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பப்போ மிஸ்டேக் வந்தாலுமே அது நம்ம டீமுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது கிடையாது. ரைடிங்கில் தான் நம்ம டீமுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்தது. அதனால தான் நம்ம டீம் மேட்சை தோற்றுக்கிட்டு இருந்தோம். கவர் பிளேயர் சொதப்புனால நம்ம டீம் மேட்சை தோக்கலை. ரைடர்ஸ்லேயுமே சச்சின் அண்ட் நரேந்தர் சொதப்புறாங்க. பட் மற்றபடி நீங்கள் மற்ற பிளேயர்ஸ் எடுத்து பார்த்தோம்னா மோயின் சஃபாகி சூப்பராக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி தான் விஷால் சகலும் கொடுத்த வாய்ப்பை ரொம்பவே சூப்பராக பயன்படுத்திக்கிட்டு நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. பட் அப்பப்போ அவர் ஸ்குவாட்லேயே இல்லை, சப்ஸ்டிடியூஷன்லேயே இல்லை, வெளியே உட்கார வச்சிருந்தாங்க. இன்ஜுரி ப்ராப்ளமாக இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளமாக தெரில. அவரை ரெகுலராக இறக்குறது கிடையாது. அப்படியே அவர் பெர்ஃபார்ம் பண்ணி ப்ரூஃப் பண்ணி காமிச்சாலும் அடுத்த மேட்ச்சில் என்ன ஆறாருனே தெரியலை. அவரை சப்ஸ்டிடியூஷனில் கூட வைக்காமல் வெளியே உட்கார வச்சிருந்தாரு நம்ம சேரானா. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே சூப்பரான பிளேயர்ஸாக இருக்காங்க. அண்ட் நம்ம மாசான முத்து அவருமே சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. போன மேட்ச்சில் வந்து தன்னை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. அண்ட் சந்திரஞ்சித் இந்த சீசனில் வெறும் 17 ரைடு தாங்க போயிருக்காரு. பட் 17 ரைடில் கிட்டத்தட்ட 6 பாயிண்ட் கிட்ட எடுத்துட்டாருங்க. இது வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் 13 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த 13 மேட்ச்சில் வெறும் 17 ரைடு சான்ஸ் மட்டும்தான் நம்ம ரஞ்சித் அண்ணாக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் எப்படிப்பட்ட சான்சஸ்னால் டூ ஆர்டர் ரைடில் கொடுப்பாங்க அண்ட் ப்ரெஷர் சுச்சுவேஷனில் கொடுப்பாங்க, லாஸ்ட் 5 நிமிஷம் இருக்கும்போது கொடுப்பாங்க, மேட்சை டிசைட் பண்ண போகிற ரைட், இந்த மாதிரி முக்கியமான இடத்துல போய் அவரை போய் கொடுப்பாங்க. அவருக்கு பழைய மாதிரியான ஃபிட்னஸ் கிடையாது, பழைய மாதிரியான ஸ்பீட் கிடையாது. அப்படிங்கிறப்ப அவரை நீங்கள் யூஸ் பண்ணுற விதத்தில் கரெக்டாக யூஸ் பண்ணணும். அப்படி நீங்கள் யூஸ் பண்ணுற இடத்துல அவர் ஒன்றும் பெருசாலாம் சொதப்பலை. 17 ரைடில் 6 பாயிண்ட் அப்படிங்கிறது ஓகே, நல்லா தான் பண்ணியிருக்காரு அவர் இருக்கிற நிலைமைக்கு. அதுலேயும் நிறையவே ரைட் எம்டி ரைட்லாம் உண்டு. ஏன் நீங்கள் அவருக்கு ஒரு ஃபுல் சான்ஸ் கொடுக்கல? சச்சின் நரேந்தர் ரெண்டு பேருமே சொதப்புறாங்க சொதப்புறாங்க, நல்லாவே சொதப்புறாங்க, நல்லாவே தெரியுது. பின்ன ஏன் திரும்ப திரும்ப சச்சின் நரேந்தர் சச்சின் நரேந்தர் அவங்க பின்னாடியே போகிறீங்க? அப்பப்போ யங்ஸ்டர் மேலே நம்பிக்கை வச்சு அந்த யங்ஸ்டர்ஸ் இறக்குனாங்க. அதில் ஒரு சில மேட்சஸ் நம்ம வின்னும் பண்ணியிருக்கோம். விஷால் சகல் ஒரு மேட்சை காப்பாற்றினாரு. இப்போ லாஸ்ட் மேட்ச் நம்ம மாசான முத்து வந்து காப்பாற்றி விட்டுருக்காரு. வின் பண்ண 2 மேட்சுமே அந்த யங்ஸ்டர்ஸை வச்சு தான் நம்ம டீம் வின் பண்ணியிருக்காங்க. 13 மேட்சுமே அந்த 2 பிளேயர்ஸை நம்பி நிறையவே மேட்சஸ் தோத்தது தான் மிச்சம். தோற்றுக்கிட்டு இருக்கோம் நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ரஞ்சித் அண்ணாவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாமா? அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் அவர் யூஸ் பண்ணுற விதத்தில் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கலாமே. இப்படி தான் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமில் சித்தார்த் தேசாய் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சித்தார்த் தேசாய்க்கு பழைய மாதிரியான ஸ்பீட் கிடையாது. ஆனால் அது பழைய சித்தார்த் தேசாயுமே கிடையாது. பட் அவர்கிட்ட ஹைட் இருக்குது, அவர்கிட்ட ஒரு ஸ்கில் இருக்குது, அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அந்த ஸ்பீடு இல்லைனாலும் என்னத்தையாவது பண்ணி அவரால் பாயிண்ட் எடுத்துகிட்டு வர முடியும். ஏன்னா அவர்கிட்ட டேலண்ட் இருக்குது. அண்ட் அதே மாதிரி தான் எங்கள் சந்திரஞ்சித்துமே. சந்திரஞ்சித் பாயிண்ட் எடுக்காரு, பாயிண்ட் அவரால் எடுக்க முடியுது. தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ஒரு போனஸ் நல்லாவே போடுறாரு. அவர்கிட்ட ஸ்பீடு இல்லைனாலும் போனஸ் எடுக்கிறாரு, பாயிண்ட் எடுக்கிறாரு. அப்படிங்கிறப்ப நீங்கள் அவங்க சித்தார்த் தேசாய் யூஸ் பண்ண மாதிரி இங்கே நம்ம ரஞ்சித் அண்ணாவை யூஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன்.
சௌரவ்
அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயருமே ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. கிடைக்கிற ஒரு சில சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்பப்போ பாயிண்ட்ஸ் அவருமே ஸ்கோர் பண்ணிட்டு வராரு. ஸோ அப்படி தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் இந்த ரெண்டுத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. பட் கலெக்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வர மாட்டேங்குது. டீம் கலெக்டிவாக ஒரு யூனிட்டாக ப்ளே பண்ணால் தான் ஒரு மேட்சை வின் பண்ண முடியும். பட் அது நடக்க மாட்டேங்குது. அதுக்கு முக்கியமான காரணம் டீமோட மெயின் ரைடர்ஸான, டீமோட மெயின் தூண்களான சச்சின் தன்வர் அண்ட் நரேந்தர் கண்டோலா இந்த ரெண்டு பிளேயரும் பர்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது. இது கண்டிப்பாக ஒரு பிரச்சனை தான். பட் இந்த பிரச்சனையை சரி பண்ண வேண்டியது கோச்சோட கடமை தான். அந்த ரெண்டு பிளேயர் பர்ஃபார்ம் பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ மூணாவதாக ஒரு பிளேயர் மேலே அவங்க கான்ஃபிடென்ட் வச்சு அவங்கள டெவலப் பண்ணி அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி ப்ளே பண்ண வச்சுருக்கணும். பட் அதை ஒழுங்காக பண்ணாங்களன்னா பண்ணலை. திடீர்னு ஒரு மேட்சை மோயின் சஃபாக்கியை தூக்கி மெயின் ரைடராக போடுறாங்க. திடீர்னு விஷால் சகலை தூக்கி இறக்குறாங்க. பாதி மேட்ச் அந்த ரெண்டு பேரும் பெஞ்சில் உட்காந்துருக்காங்க. இல்லை குறுக்கு அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ சந்திரஞ்சித்தையும் உள்ளே பற்றி விட்றாங்க. அண்ட் சௌரப் பக்ரையும் மாற்றி மாற்றி டூவார சுச்சுவேஷன் இருக்கும்போதும் உள்ளே அனுப்பி விட்றாங்க. அண்ட் போன மேட்ச் மாசான முத்து வந்தார், அவரையும் உள்ளே பற்றி விட்றாங்க. ஸோ இதில் யார் உங்களுக்கு அந்த மூணாவது மெயின் முக்கியமான ரைடர்? இந்த லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாருமே சூப்பரான பிளேயர் தான். பட் நீங்கள் நம்பிக்கை வைக்கிற அந்த மூணாவது ரைடர் யார்? ஆனால் அதில் அந்த சச்சின் நரேந்தர் ரெண்டு பேரும் சொதப்புறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதில் அட்லீஸ்ட் நீங்கள் ஒருத்தரையாவது கண்டிப்பாக பெஞ்சில் உட்காந்து வச்சு தான் ஆகணும். அவங்க பெரிய பிளேயர் பர்ஃபார்ம் பண்ணி ஃபார்முக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நீங்கள் இறக்குறீங்க. பட் ஒரு ஒருத்தரையாக இறக்கலாமே. ஏன் நரேந்தர் சச்சின் அந்த ரெண்டு பேர்த்தையும் மேட்ச்சில் வச்சு தான் ஆகணுமா? ரெண்டு பேரும் சொதப்புறாங்கன்னு தெரியுது. பின்ன எதுக்கு அவங்கள மேட்ச்சில் வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தர் இருந்தால் போதுமே. அதுவும் எதுக்கு இருக்கிறோன்னா ஒருத்தருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இன்னொருத்தர் கேப்டனாக இருக்கார், அதனால தான் டீமில் இருக்காங்க. பட் இவங்களுக்கு நீங்கள் கான்ஃபிடென்ட் கொடுத்து நம்பிக்கை வச்சு கோச் ஒழுங்காக ப்ளே பண்ண வச்சுருந்தாருன்னா இப்போ இந்த பிரச்சனையே கிடையாதுங்க. மோயின் சஃபாகி சூப்பரான பிளேயர் தான், விஷால் சேகல் சூப்பரான பிளேயர் தான், மாசானமுத்து சூப்பரான பிளேயர் தான், ரஞ்சித் அண்ணா சூப்பரான பிளேயர் தான். பட் ஒருத்தர் மேலே ஒழுங்காக கான்ஃபிடென்ட் வச்சு ப்ளே பண்ண வச்சா தானே அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், அவங்களாலேயும் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். விஷால் சகல்லாம் பாதி மேட்ச் வராரு, பாதி மேட்ச் எங்கே போகிறாருன்னே தெரியல, அவருக்கு என்ன ஆகுதுன்னு தெரில. திடீர்னு மோயின் ஷஃபாகியை தூக்கிட்டு வந்துருந்தாங்க. அவருமே அப்பப்போ பெஞ்சில் பெஞ்சில் உட்கார வச்சுருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் ரெகுலராக ப்ளே பண்ண வைக்காங்க. ஸோ பார்க்கலாம், இந்த மிஸ்டேக்லாம் சரியாயிடுச்சானா கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வராங்க. அதை நம்ம லாஸ்ட் மேட்ச்லேயே பார்த்துருந்தோம். போன மேட்ச் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. பட் அது ஒன்றும் உலக சாதனைலாம் கிடையாது. அதை நம்ம இன்ன வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கிறதுக்கு இன்னும் அடுத்து 9 மேட்ச் இருக்குது. அந்த 9 மேட்ச்சில் எப்படி ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணி இதே மாதிரி வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ யோசிக்கணும். இந்த மேட்ச்சில் கிடச்ச கான்ஃபிடென்ட்டை வச்சு அடுத்தடுத்து ஒரு 2 மேட்சஸை மட்டும் வின் பண்ணாலே போதும், தமிழ் தலைவாஸ் டீம் பழைய மொமெண்டத்துக்கு வந்துடுவாங்க. இன்னும் 2 மேட்ச் தொடர்ந்து வின் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம டீமோட பிளேயர்ஸ் எல்லாத்துக்கும் கான்ஃபிடென்ட் வந்துடும். அண்ட் இவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்து நரேந்தர் அண்ட் சச்சின் அவங்களுமே ஆட்டோமேட்டிக்காக ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ இதற்கப்புறம் வர அந்த 2 மேட்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு மேட்சாக இருக்க போகுது. நம்ம பிளே ஆஃப் வாய்ப்பை தீர்மானிக்க போகிற மேட்சாகவும் இருக்குது. அதில் நல்லா ப்ளே பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக பிளே ஆஃப்க்கு போயிடலாம். மேபி அந்த மேட்ச்சில் நம்ம டீம் சொதப்பிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் பிளே ஆஃப் வாய்ப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மறந்துட்டு போங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். அடுத்து வரப்போகிற 2 போட்டி தான் முக்கியமான போட்டி. ஸோ அதை வச்சு தான் நம்ம டீம் டிசைட் பண்ணணும். பட் இப்போ ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். இன்னும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எத்தனை மேட்ச் இருக்குது, எத்தனை மேட்ச் வின் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம கிளியராக பார்க்கலாம். இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் ஒட்டுமொத்தமாக 13 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த 13 மேட்சஸில் 33 பாயிண்டை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. ஒரு டீம் பிளே ஆஃப்க்கு போகணுன்னா மினிமம் 60 பாயிண்ட்லேருந்து 65 பாயிண்ட் வரைக்குமே தேவை. 65 தாண்டிட்டாங்கன்னா வின் பண்ணிடலாம். 60 to 65க்குள்ளே இருந்ததுன்னா நம்ம டீமுக்கு லக் இருந்ததுன்னா பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறையவே டீம் போயிருக்காங்க. பட் அதுக்கு டாப் ஆஃப் the டேபிளில் இருக்கக்கூடிய டீம் வின் பண்ணணும். அண்ட் பாட்டம் ஆஃப் the டேபிளில் இருக்கக்கூடிய நம்ம பெங்களூரு புல்ஸ் அண்ட் நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் மாதிரியான டீம்ஸும் வின் பண்ணணும். நமக்கு பிளே ஆஃப் ரேஸில் போட்டியாக இருக்க போகிற டீம்ஸ் எல்லாருமே தோக்கணும். ஸோ அப்படி நமக்கு சாதகமாக நடந்ததுன்னா 60 to 65 அந்த பாயிண்ட்ஸை வச்சு நம்ம டீமால் பிளே ஆஃப்க்கு போக முடியும். ஸோ இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் இந்த 9 மேட்சஸில் அடுத்து வர 2 மேட்சை வின் பண்ணிட்டாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக கான்ஃபிடென்ட் வந்து அடுத்தடுத்த மேட்ச்லேயுமே எப்படியோ பெர்ஃபார்ம் பண்ணி பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. இப்போ பிரச்சனையே அந்த ஒரு கான்ஃபிடென்ட் அண்ட் அந்த ஒரு மொமெண்டம் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கிடையாது. இந்த 9 மேட்ச்சில் 6 மேட்சை வின் பண்ணணும் தமிழ் தலைவாஸ் டீம். 9 மேட்ச்சில் 6 மேட்ச் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியாகவும் தெரியும், கொஞ்சம் கஷ்டமாகவும் தெரியும். பட் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கான்ஃபிடென்ட் வந்துட்டுனா இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஈஸியாக 9ல் 9 நம்ம டீமால் வின் பண்ண முடியும். பட் அதுக்குன்னு அவ்வளோ ஆசைலாம் கிடையாது. 9 மேட்ச்சில் 3 மேட்ச் தோக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தமிழ் தலைவாஸ் டீம் கிட்டே இருக்குது. அண்ட் இதையும் போக இன்னொரு நிறையாவே வாய்ப்புகள்லாம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருக்குது. 5 மேட்சை வின் பண்ணி ஒரு மேட்சை ட்ராப் பண்ணாலும் நம்ம டீமால் கம்ஃபர்டபுளாக பிளே ஆஃப்க்கு போக முடியும். அண்ட் அதை விட்டாலும் இன்னொரு சான்ஸ் இருக்குது. 9 மேட்ச்சில் 5 மேட்சை வின் பண்ணாலும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அந்த 5 மேட்சை வின் பண்ணிவிட்டு தோக்குற 4 மேட்ச் இருக்குல்ல, அந்த 4 மேட்சுமே 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்குள்ளே தோற்று 1 பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீமால் பிளே ஆஃப்க்கு போயிடலாம். பட் அதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம டீமுக்கு கொஞ்சம் லக் இருக்கணும். மேலே இருக்கக்கூடிய டீம் வின் பண்ணணும், கீழே இருக்கக்கூடிய டீம் தோக்கணும். பட் நான் என்ன சொல்ல வேணா, தமிழ் தலைவாஸ் டீம் இந்த கேல்குலேஷன்லாம் பற்றி யோசிக்காமல் அவங்க அடுத்தடுத்த மேட்சஸில் கான்சென்ட்ரேட் பண்ணாலே போதும். இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு அடுத்த 2 மேட்சும் இதே மாதிரி மொரட்டை அடி அடித்தாங்கன்னா தன்னால் ஃபார்முக்கு வந்துடுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பிளே ஆஃப் வாய்ப்பும் நம்மளே தேடி வரும், நம்ம தேடி போக வேண்டாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 9 மேட்ச்சில் 6 மேட்ச் வின் பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் PKL season 9லேயுமே இருந்தது. அது ரொம்ப சுலபமாக கடந்து தமிழ் தலைவாஸ் டீம் செமிஃபைனல் வரைக்குமே போனாங்க. அதுக்கு காரணம் அப்போ இருந்த டீம் கிட்ட இருந்த அந்த ஒரு கான்ஃபிடென்ட். பெரிய பெரிய டீமே அசால்ட்டாக அடித்து போட்டாங்க. பவன் செராவத்தே போயிட்டார், இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ப்ளே பண்ணாங்க. அண்ட் அதனால் அங்கே வெற்றி கிடச்சிது. அதே மாதிரி இந்த டைமும் ப்ளே பண்ணணும். ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன, தமிழ் தலைவாஸ் டீம் பிளே ஆஃப்க்கு போவாங்களா போக மாட்டாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.